அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக்கடிகை பதிவேற்றம் எண்பத்தைந்து, செய்யுள் எண்பத்தி மூணு. நீரான் வீரெய்தும் விளைநிலம், நீர் வழங்கும் பண்டத்தாற் பாடெய்தும் பட்டணம், கொண்டாளும் நாட்டான் வீரெய்துவர் மன்னர், கூத்தொருவன் ஆடலாற் பாடு பாடுபெறும். நல்ல நீர் விளைச்சல், நீர் பாய்ச்சல் இருந்தால் அந்த விளைநிலம் செழிப்பாக இருக்கும். கடற்கரையை ஒட்டிய துறைமுகப்பட்டினங்கள் கடல் வளத்தால் பெருமையடையும். மன்னர் தாம் ஆளும் முறையால் தம் நாட்டினரை நல்ல முறையில் வைப்பதனால் பெருமை அடைவர். நன்றாக கூத்தாடக்கூடிய ஒருவனால் அந்த நாடகம் சிறப்படையும் என்று சொல்லுகிற செய்யுள். எது எதனால் எது சிறப்படைகிறது என்று சொல்லுகிறார். நல்ல நீர் பாய்ந்தால் நிலமானது செழிப்பாக இருக்கும். கடற்கரையை ஒட்டிய துறைமுக பட்டணங்கள் கடலுடைய சிறப்பால், கடல் வளத்தால் பெருமையும் புகழும் அடையும். மன்னர்கள் தாம் ஆளுகிற முறையால், நாட்டு மக்களை நடத்துவதன் முறையால் பெருமை அடைவர். நன்றாக நடிக்கக்கூடிய ஒருவனால் கூத்து நன்றாக அமையும் என்று சொன்ன செய்யுளை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை செய்யுள். நீரான் வீரெய்தும் விளைநிலம், நீர் வழங்கும் பண்டத்தார் பாடெய்தும் பட்டணம், கொண்டாளும் நாட்டான் வீரெய்துவர் மன்னர், கூத்தொருவன் ஆடலார் ஆடலார் பாடு பெறும். நன்றி, வணக்கம்.